ராமர் பிள்ளை. ராமர் பிள்ளை என்ற பெயரை கேட்டவுடன் எல்லோருக்கும் கண்டிப்பாக ஞாபகம் வரும் என்று நினைக்கிறேன். இவர்தான் மூலிகை பெட்ரோலை கண்டுபிடித்தவர். சில வருடங்களுக்கு முன்பு இவரை பற்றி எல்லா ஊடகங்களும் பேசிக்கொண்டிருந்தது. உலகமே இவரை திரும்பி பார்த்தது. டிவி, ரேடியோ, பத்திரிகைகள், இன்டர்நெட் என அனைத்து ஊடகமும் இவரை பற்றி பேசிக்கொண்டிருந்தது. பல ஆராய்ச்சியாளர்கள் இவரை பற்றி கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். உலகில் உள்ள பல முக்கியமான பல்கலைக்கழகங்கள், IIT போன்ற பெரிய பல்கலைக்கழகங்கள் இவரை பற்றி பேசிக்கொண்டிருந்தார்கள். கடைசியாக இவரை பல ஆராய்ச்சியாளர்களும் பல்கலைக்கழகங்களும் இவரது மூலிகை பெட்ரோலை சோதித்து பார்த்தார்கள். கடைசியாக இவர் கண்டுபிடித்த மூலிகை பெட்ரோல் மூலிகை பெட்ரோலே அல்ல, இவர் ஒரு ஏமாற்றுக்காரர் என்று முத்திரை குத்தி அதன் பிறகு அந்த விஷயத்தை மூட்டை கட்டிவிட்டார்கள். இந்த விஷயம் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும் என்று நம்புகிறேன். ஆனால் அந்த ராமர் பிள்ளை என்பவர் சில காலம் சென்னையில் மூலிகை பெட்ரோல் என்ற ஒரு பெட்ரோலை குறைந்த விலைக்கு விற்று வந்தார். அதையும் நிறுத்திவிட்டார்கள். அது மூலிகை பெட்ரோலே அல்ல, அதை பயன்படுத்தினால் வாகனங்களுக்கு ஆபத்து ஏற்படும் என்று ஊடகங்கள் திரும்ப திரும்ப கூறி மக்களை அந்த மூலிகை பெட்ரோலை வாங்க விடாமல் செய்துவிட்டார்கள். உண்மையிலேயே நடந்தது என்ன என்று சற்று யோசித்து பார்ப்போம். கண்டிப்பாக இந்த ராமர் பிள்ளை எதையோ கண்டுபிடித்திருக்கிறார். அவருக்கு ஏதோ ஒன்று தெரிந்திருக்கிறது. நெருப்பு இல்லாமல் புகையாது, ஏதோ இருந்திருக்க வேண்டும். இல்லையென்றால் இத்தனை ஊடகங்களும் இத்தனை ஆராய்ச்சியாளர்களும் இத்தனை பல்கலைக்கழகங்களும் இவரை பற்றி பேச வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. உலக அரசியல் என்ற பெயரில் நான் பேசிய 7 மணி நேர ஆடியோவை கண்டிப்பாக கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அப்படி கேட்காதவர்கள் உடனே அதை பெற்று கேட்டு புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த உலகத்தை பைபிளில் சாத்தான் என்று அழைக்கப்படும், குரானில் டெஜ்ஜால் என்று அழைக்கப்படும், இந்துக்களால் அரக்கர்கள் என்று அழைக்கப்படும் 13 எண்ணை ராசியான எண்ணாக கொண்ட 666 என்ற எண்ணை மந்திரமாக கொண்ட இலுமினாட்டிகள் எனப்படும் சாத்தான்கள் கையில்தான் இப்பொழுது உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் உள்ளது என்று நான் விரிவாக ஏற்கனவே விளக்கமாக கூறியிருக்கிறேன். இந்த இலுமினாட்டிகள் எரிபொருள் என்ற கச்சா எண்ணெய் அல்லது பெட்ரோல் என்ற ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை வைத்துத்தான் உலகத்தை இப்பொழுது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து உள்ளார்கள். எரிபொருள் என்பது உலகத்தின் பொருளாதாரத்தில் மிக முக்கியமான ஒன்று. எரிபொருள் மூலமாகத்தான் உலக வர்த்தகமும் பொருளாதாரமும் சிக்கி இருக்கிறது. அந்த எரிபொருளை ஒருவர் உடைப்பாரானால் உலக பொருளாதாரமும் வளர்ச்சியும் மிகப்பெரிய மாற்று திசையில் செல்வதற்கு வாய்ப்பு உள்ளது. எனவே ராமர் பிள்ளை கண்டுபிடித்த மூலிகை பெட்ரோல் வெளியே வரும் பொழுது உலக பொருளாதாரம் பாதிக்கும் என்ற அச்சத்தின் காரணமாக, அதாவது பாதிக்கும்னு சொன்னால் கெட்டு போகும்னு அர்த்தம் இல்லை, பாதிக்கும் என்று நான் கூறிய இந்த வார்த்தைக்கு அர்த்தம் உலக பொருளாதாரம் நன்றாக இருக்கும். உலக பொருளாதாரம் நன்றாக இருந்தால் இந்த சாத்தான்களுக்கு பாதிப்பு. உலக பொருளாதாரம் கெட்டு போயிருந்தால் மக்களுக்கு பாதிப்பு. எனவே இந்த இலுமினாட்டிகள் எனப்படும் சாத்தான்கள் அரசு அதிகாரிகள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் உள்ள பெரிய அதிகாரிகளுக்கு பெரிய அளவில் பொருள் கொடுத்து இந்த விஷயம் அமுக்கப்பட்டு விட்டது என்பதுதான் உண்மையான உண்மை. இந்த ராமர் பிள்ளை செய்த ஒரு மிகப்பெரிய தவறு என்னவென்றால், தான் கண்டுபிடித்த விஷயத்தை வெளிப்படையாக உலக மக்களுக்கு தெரிவிக்காததுதான். ஒருவேளை நான் ராமர் பிள்ளையாக இருந்திருந்தால் அல்லது எனக்கு மூலிகை பெட்ரோல் சம்பந்தமான அந்த ஃபார்முலா கிடைத்திருந்தால், நான் ஒருவேளை ஆராய்ச்சி செஞ்சு மூலிகை பெட்ரோல் கண்டுபிடித்திருந்தால் உடனடியாக மொத்த ரகசியத்தையும் மொத்த ஃபார்முலாவையும் ஒரு வீடியோ கேமரா வைத்து நான் பேசி செய்து காண்பித்து அதை பதிவு செய்திருப்பேன் மற்றும் அது தயாரிக்கும் முறையை ஆடியோ ரெக்கார்டு செய்திருப்பேன். மேலும் புத்தக வடிவத்தில் முழுதாக எழுதி முடித்திருப்பேன். மேலும் என்னால் எத்தனை மொழிகளில் அதை மொழி மாற்றம் செய்ய முடியுமோ மாற்றியிருப்பேன். அதன் பிறகு இந்த வீடியோ, ஆடியோ மற்றும் புத்தகத்தை சோசியல் நெட்வொர்க் எனப்படும் யூடியூப், வெப்சைட், ட்விட்டர், இமெயில் போன்ற அனைத்து வழிகளிலும் உலக மக்களுக்கு இலவசமாக கொடுத்திருப்பேன். எல்லா புத்தகங்கள், மாத இதழ்கள், வார இதழ்கள், பத்திரிகைகள், நாளிதழ்கள் ஆகியவற்றுக்கு ஒரு காப்பி எடுத்து அனுப்பி வைத்திருப்பேன். மேலும் எல்லா ஊடகத்திற்கும் அனுப்பி வைத்திருப்பேன். மேலும் என்னிடம் உள்ள அனைத்து பணத்திற்கும் அதை டிவிடி அல்லது சிடியாக காப்பி செய்து எல்லா ஊர்களிலும் சென்று வீட்டுக்கு வீடு கொடுத்திருப்பேன். இவ்வாறு செய்துவிட்டால் இனி அந்த ஃபார்முலாவுக்கு ரகசியமே கிடையாது. உலக மக்கள் அனைவரிடமும் எப்படியும் சேர்ந்துவிடும். அதன் பிறகு அந்த ரகசிய ஃபார்முலா பொது உடைமையாக்கப்படும், எல்லா மக்களுக்கும் தெரிவிக்கப்படும். ராமர் பிள்ளை என்ற ஒரு மனிதன் சென்னையில் குறைந்த விலைக்கு பெட்ரோலை கொடுக்க முடியும் என்பது உண்மையானால், அந்த ரகசியம் தெரிந்த யார் வேண்டுமானாலும் நாமளே வீட்டில் ரசம் வைப்பது போல பெட்ரோலை செய்து நமது வாகனங்களுக்கு பயன்படுத்த முடியும் என்பதுதான் உண்மை. எனவே ராமர் பிள்ளை விஷயத்தில் அவர் மீதுதான் தவறு இருக்கிறது. அந்த ரகசியத்தை அவரே அனுபவிக்க வேண்டும் என்று சுயநலவாதியாக யோசனை செய்திருக்கிறார். உண்மையிலேயே அவர் கண்டுபிடித்தது மூலிகை பெட்ரோல் என்றால், உண்மையிலேயே அவருக்கு உலக மக்கள் மீது அன்பிருந்தால், உண்மையிலேயே பொருளாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அக்கறை இருந்திருந்தால், உண்மையிலேயே நாட்டுப்பற்று இருந்திருந்தால், இந்நேரம் அவர் அந்த ரகசியத்தை பொது உடைமையாக மக்களுக்கு கொடுத்திருப்பார். ஒருவேளை அவர் இந்த அளவுக்கு யோசிக்காமல் கூட இருந்திருக்கலாம், அறியாமல் இருந்திருக்கலாம். இப்பவும் ஒன்றும் கெட்டு போகவில்லை. இப்பொழுதாவது அவர் அந்த ரகசியத்தை பொது உடைமையாக்கி மக்களுக்கு தெரியப்படுத்தினால் பொதுமக்களே சொந்தமாக மூலிகை பெட்ரோல் தயாரித்து வாகனத்திற்கு ஊற்றும் பொழுது எந்த அரசியல்வாதியாலும் எந்த கவர்மெண்டாலும் எந்த சாத்தானாலும் இனி எரிபொருள் என்ற விஷயத்திற்காக பொதுமக்களை ஏமாற்றி கோடிக்கணக்காக சம்பாதிக்க முடியாது. அவர் அந்த ரகசியத்தை வெளியே கொண்டு வந்தால் உலக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும், எரிபொருள் புரட்சியே ஏற்படும் என்பது உண்மை. எனவே நாம் அந்த மூலிகை பெட்ரோலை உடனடியாக பொது உடைமையாக்க வேண்டும். மூலிகை பெட்ரோல் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணம் ஞானத்தை, அறிவை மறைத்து வைப்பதே ஆகும். உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு எளிய முறைகளை பலர் மறைத்து வைத்ததால் தான் இப்பொழுது உலகில் நோய்கள் ஆட்டி படைக்கிறது. மனதை நிம்மதியாக வைத்து கொள்ள வேண்டிய வழிமுறைகளை, ரகசியங்களை, ஞானத்தை பலரும் ரகசியமாக மறைத்து வைத்திருப்பதால் தான் உலகில் உள்ள எல்லா மக்களுக்கும் மனப்பிரச்சனையான டென்ஷன், கோபம், பயம், கவலை ஆகியவை தலைவிரித்து ஆடுகிறது. புத்தியை தெளிவாக வைத்துக்கொள்ள தேவையான ஞானம் இல்லாததால் நமக்கு பல சிக்கல்கள் ஏற்படுகிறது. கணவன் மனைவி நிம்மதியாக வாழ்வதற்கு தேவையான ஞானம் மறைத்து வைக்கப்பட்டதால் பல குடும்பங்களில் பலவிதமான இன்னல்கள் ஏற்படுகிறது. இப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்வதற்கு தேவையான பல விஷயங்களை பலரும் மறைத்து வருகிறார்கள். இந்த விஷயங்களை வெளியே கொண்டு வரும் பொழுது உலக மக்கள் நிம்மதியாக, அமைதியாக, ஆரோக்கியமாக வாழ முடியும்.
எனவே ஞானத்தின் மூலமாக மட்டுமே உலக அமைதியும் ஆரோக்கியமும் கொண்டு வர முடியும் என்பது உண்மை. எனவே இந்த கட்டுரையை படிக்கும் நல்ல உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து யாரெல்லாம் சமுதாயத்திற்கு நல்லது பண்ண வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த ராமர் பிள்ளையை நேரில் சந்தியுங்கள், அவரிடம் பேசுங்கள். நாம் சொன்ன இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பார்வையை அவருக்கு புரிய வையுங்கள். இப்பொழுது அந்த ரகசியம் அவருக்கும் பயன்படாமல் உலக மக்களுக்கும் பயன்படாமல் இருக்கிறது. கண்டிப்பாக அவர் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு செல்லப் போகிறார். நாம் எதையும் கொண்டு வரவில்லை, எதையும் கொண்டு போவதும் இல்லை. எனவே அவரை நேரில் பார்த்து அவரிடம் பேசி புரிய வைத்து அந்த ரகசியத்தை பொது உடைமையாக வெளியே வருவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். அல்லது அவரது தொலைபேசி எண் அல்லது விலாசத்தை எனக்கு தெரியப்படுத்துங்கள். நான் அவரிடம் நேரில் சென்று பேசி கண்டிப்பாக அதை வெளியே கொண்டு வர முயற்சி எடுப்பேன். நாம் எது நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக இந்த உலகத்தில் நடைபெறும். எனவே இந்த கட்டுரை படிக்கும் அனைவரும் தினமும் பிரார்த்தனை செய்யுங்கள். மூலிகை பெட்ரோலை அதன் ஃபார்முலாவை விரைவில் உலக மக்கள் அனைவரும் தெரிந்து கொண்டு எல்லோரும் வீட்டிலேயே செய்து பயன்படுத்துவதாக கற்பனை செய்து பாருங்கள். ஒரே நேரத்தில் உலகத்தில் பல மூலையில் பல மக்கள் ஒரே விஷயத்தை கற்பனை செய்து கனவு காணும் பொழுது அது கண்டிப்பாக நடைபெறும் என்பது உண்மை. நல்ல விஷயங்களை வெளியில் கொண்டு வருவோம், நாம் வெளிச்சத்திற்கு வருவோம். இந்த உலகத்தை அமைதியாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக மாற்றி வாழ்வோம் நிம்மதியாக. வாழ்க வளமுடன்.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number +91 9944221007. இன்னொரு நம்பர் 9842452508. இமெயில் மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomictreatment@gmail.com, anatomictreatment@gmail.com. இல்லைன்னா healerbhaskar@gmail.com, healerbhaskar@gmail.com. anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomictherapyfoundation.com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.